ஓம் நம சிவாய.
யூடியூப்ல புது சேனல் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. அந்த சேனலோடைய பேர் என்னன்னா,
வணக்கம் நண்பர்களே, என் பேர் ரகுநாத், பகா டியூட்ஸ்க்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி வந்த இன்ட்ரோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சேனலை, அதாவது பக்கா டியூட்ஸ்ன்ற இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் 5 டேஸ் தாங்க ஆகுது. இந்த 5 நாளுக்குள்ளே எனக்கு ஜெட்டு வேகத்தில் 10 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. 10 பேர் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னடா 10 பேருக்கே 1 மில்லியன் கிடச்ச மாதிரி இப்படி ஹைப்பாகிற, ஏன் இவ்வளோ ஹைப்பாகி சொல்கிற அப்படின்றதெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா இந்த 10 சப்ஸ்கிரைபர்ஸ் மூலயமா தான் பார்த்துட்ருக்க மற்ற ஆடியன்ஸ் இல்லைனா பார்க்க போகிற மற்ற ஆடியன்ஸ்க்கு இந்த வீடியோ போய் சேரப்போகுதுன்ற நம்பிக்கையில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த 10 சப்ஸ்கிரைபர்ஸுமே வேறு யாருமே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் தான். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த மாதிரி நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் சொன்னேன். அவங்க அடுத்த செகண்டே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நல்லா பண்ணுற ஆல் the best அப்படின்ற வாழ்த்தையும் தெரிவித்தாங்க. அவங்களுக்கு இந்த செகண்டில் இந்த வீடியோ மூலயமா நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி போய் இன்ட்ரோ பார்த்துட்டு வாங்க. மொதல் விஷயம், இந்த சேனலில் சினிமா சம்மந்தமான அப்டேட்ஸ் அண்ட் நிறைய கற்றுக்கிற விஷயமும் சினிமா சம்மந்தமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு controversy breakdown, அதாவது சர்ச்சையில் இருக்க உண்மைத்தன்மையை வந்து இது கொண்டு வரதை ஃபன்னியாக காட்டுறது தான் controversy breakdown. அடுத்தது experimental challenging videos. Experimental challenging வீடியோஸ்னால் என்னடா, விளையாட்டாக இல்லை, அதுக்குன்னு விளையாட்டாக இல்லாமலும் இல்லை, நிறைய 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 ஃபன்ஸும் இருக்கும். ஃபன்னியாக, காமெடியாக, ஜாலியாக இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா பக்கா டியூட்ஸுன்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய வாரத்துக்கு 2 நாள் 3 நாள்லாம் இல்லைங்க, வாரம் ஃபுல்லாகவே வந்து வீடியோஸ் இனிமேல் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.